ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தக்காளி அண்ட் பீக்கிங்காய் கடையல் நைட்டு செஞ்சது. நான் இப்போ தாங்க சாப்பிட போகிறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? ஏப்பா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்னப்பா ஆச்சு? அரிசியும் பருப்பு சோறு அவ்வளோ சோறு நல்ல சோறாக போட்டு வச்சுருக்கிறேன். சாப்பிடாம அது சாப்பிட்டு பார்த்து நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்ல, பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி வந்து நின்றுட்டு இப்படியே எதிர்பார்த்துருந்தீங்கன்னா என்னத்தான் போடுறது உங்களுக்கு? ஏப்பா சொல்லுங்கள் ரெண்டு பேருமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தான் என்னுடைய டிஃபன் காலையில். நைட்டே செஞ்சதுங்க, நைட்டே சாப்பிடல. நான் வந்து கரெக்டாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு 8 மணிக்கெலாம் படுத்து இதே கட்டில் தான் தூங்கிட்டேன். நைட்லாம் கொசுக்கடி, இதே கட்டில் படுத்து நல்லா தூங்கிட்டு எந்திரிச்சது வந்து நைட்டு 1 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு போய் ஒரு சம் தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தான் சாப்பிட்றேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? அது இந்த பீக்கிங்காய் கடையில் பீக்கிங்காவும் தக்காளியும் போட்டு கடைஞ்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். பீக்கிங்காய் வந்து அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதான் சாப்பிட்ருக்கேன் பாருங்கள். மேக்கப்பு இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னடா ஒரே ட்ரெஸ்ஸில் வீடியோ போட நினைப்பீங்க. என்ன பண்ணுறது, நம்ம அப்படியே நேச்சுரலாக எடுத்து பழகியாச்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் வீடியோக்காக என் தங்கச்சி பார்ப்பாங்க, எங்கள் அக்காங்க அண்ணனுங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். இல்லைன்னா இந்த வீடியோ கூட போடுறதுக்கு எனக்கு மைண்ட் இல்லை. இன்றைக்கி வீடியோ போட வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன், அது மனசு கேட்க மாட்டேங்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா இது இவர் சத்திவேல் அண்ணா, ரொம்ப நன்றி. ஒயரிங் வேலையெல்லாம் பார்க்க சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நன்றி. 800 கார்டு அந்த 2008 மாடல் பார்த்தேன் இல்லைங்களா, அவங்க சொல்லாமே வேறு ஒருத்தங்களுக்கு அட்வான்ஸ் டோக்கன் வாங்கிட்டேன்னு சொல்லி இன்றைக்கி சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு நான் திங்கக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை ஷோரூம் போய் ஒரு ரிவ்யூ எடுத்து வீடியோ போடுவேன். அந்த ரிவ்யூவில் வந்து யார் இந்த காரை வாங்கிக்கலான்னு சொல்கிறீங்களோ அவங்க அந்த காரை வாங்கிக்குவேன், சரிங்களா? அது இந்த நம்ம சத்திவேலண்ணா மெயினாக சொன்னார்னா வாங்கிக்குவேன். ஏன்னா என்ன சாப்பிட்டேன்னா சத்திவேலண்ணா என்ன சாப்பிட்டீன்னு கமெண்டில் சொல்லுங்கண்ணா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.